அடுத்து இரண்டாவது நிகழ்வாக இருக்கக்கூடிய எழுத்தாளர் தீன் அவர்களின் நான்காவது நாவலான நீர்ப்பரணியை அறிமுகப்படுத்தும் ஒரு பொன்னான தருணத்தில் இருக்கிறோம். சிறப்புரையாற்ற சிறப்பு விருந்தினர்கள் வருகின்றிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே சிறப்புரையாற்றும்படி சமூக ஆர்வலர் சுரேஷ் அஸ்வின் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தரணி போற்றும் பரணி பாயக்கூடிய இந்த nellai மாநகரில் நடைபெறும் நீர்ப்பரணி நாவல் வெளியீட்டு விழா மற்றும் MENDICITY நாவல் ஆங்கில நாவலுடைய வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவரின் முன்பாகவும் பேசுவதற்கு வாய்ப்பளித்த தீன் அவர்கள் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவங்குகிறேன். இந்த நீர்ப்பரணி நாவல் வந்து நம்ம திருநெல்வேலியில் நடக்கிறதுக்கு முன்னாடியே சென்னையில் வெளியிடப்பட்டது. சென்னையில் வெளியிடப்பட்டதுக்கு அடுத்ததாக அப்போவுமே எனக்கு நீர்ப்பரணி நாவலை வாசிக்கணும்னு ஒரு ஆவல் இருந்தோடனே தீன் சார் அவர்களை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நாவல் எனக்கு தேவைப்படுது கொடுங்க அப்படின்னோடனே உடனே படித்து தருவீங்க அப்படின்னா நான் தரேன், ஏன்னா இங்கே பிரதி கையில் இல்லை அப்படின்னாங்க. அவர் கொடுத்த அந்த வாக்குறுதிக்கு மதிப்பளித்து நேரில் போய் வாங்கி சொன்னதுக்காக நான் படித்து அவர்கிட்ட திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துட்டேன். அந்த வகையில் இந்த நாவலை வந்து திருநெல்வேலியில் ஒரு சிலர் படித்ததில் நானும் முன்னாடியே படிச்சிருக்கேன்றதில் ஒரு பெருமையும் எனக்கு இருக்கின்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாவலை படித்தது மட்டும் இல்லை, அதாவது ஒரு நாவலை வந்து ஒருத்தர் ஒரு மதிப்பளித்து நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா அதை படித்தா மட்டும் போதாது, அந்த படிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு எழுத்துப்பதிவாக எழுதி வெளியிட்டால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்றனால நான் ஃபேஸ்புக்கில் அந்த நாவலை பற்றி ஒரு பதிவு போட்டேன். உண்மையில நிறைய வரவேற்பு. அந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, நாவல் இருக்குதா எனக்கு கொடுங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நீங்கள் நேராக தீன் சார் அவர்களே காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். என்கிட்ட கேட்ட நிறைய பேர் இந்த அவையிலையும் வந்திருக்கிறீங்க என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாவலில் வந்து ஆக்சுவலாக படிக்கும்போது எப்படி இருந்துச்சு எனக்கு அப்படின்னா, ஆரம்பத்தில் படிச்சுட்டு போயிட்டேன். சில சம்பவங்கள் நடக்கும்போது சில அதை தொடர்புடைய சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இந்த நீர்ப்பரணி நாவல் எப்போ எழுத ஆரம்பித்தாங்கன்னு தெரியாது. அநேகமாக கடந்த ஆண்டு எழுத ஆரம்பிச்சிருப்பாங்க நம்ம தீனையா அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினேழு பன்னெண்டு வெள்ளம் வந்துச்சு, திருநெல்வேலியில் வெள்ளம் வந்துச்சு. இந்த நாவலும் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வெள்ளம் வந்த நிகழ்வை மையப்படுத்தின ஒரு கதை. இதை எழுதிக்கிட்டு இருக்கும்போதே இந்த நான் வரலாறு காணாத ஒரு வெள்ளம் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வெள்ளமும் வந்திருக்கு டிசம்பர் பதினேழு பதினெட்டில். இதையும் நம்ம பார்த்தோம். இதே நேரத்தில் இந்த நாவலை வாங்கி நான் படிச்சுட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வயநாட்டில் வெள்ளம், வயநாட்டில் வெள்ளம் வந்து ஆக்சுவலாக அது வந்து வெள்ளமும் நிலச்சரிவு சேர்ந்து வந்து மக்களை புதைப்படுத்தி அழிவை ஏற்ப ஒரு பேரழிவை ஏற்படுத்தின ஒரு நிகழ்வு. அதே மாதிரி தான் அந்த கதையில் வரக்கூடிய நிகழ்வும் இருந்துச்சு. சரி, அதோட முடிஞ்சுதா அப்படின்னா அந்த தொடர்பு அதோட முடியலை. வாழைன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் ஆக்சுவலாக ஆழ்வார் திருநகரி, கருங்குளம், நம்ம ஸ்ரீவைகுண்டம் ஊரை மையப்படுத்தின ஒரு கதை. அந்த படம் வந்து எவ்வளோ பரபரப்பாக போச்சு, வெற்றிகரமாக போச்சு. இந்த கதை, இந்த க நாவலில் வரக்கூடிய கதைகளும் அந்த ஊரை சுற்றின நடக்கக்கூடிய ஒரு கதை தான். அதோட முடிஞ்சுதானா? இல்லை. வாழை படத்தோட கிளைமேக்ஸில் ஒரு சர்ச்சை வந்துச்சு. அந்த படத்தை வந்து நீங்கள் அந்த விபத்தோடு முடிச்சிட்டீங்க, ஆனால் அந்த விபத்து முடியும் போது அவர்களுக்கு உதவி பண்ணது இஸ்லாமியர்கள்னு ஒரு விஷயம் வந்துச்சு. இந்த இடத்துல வந்து எனக்கு இந்த கதையை நான் தொடர்புபடுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த நிகழ்வுல நடக்கும்போது இந்த கதையில் வரக்கூடிய எல்லா மாந்தர்களும் இஸ்லாமியர்கள் தான். ஆக்சுவலாக அந்த கேம்பலாபாத், பேட்மா நகரம், அந்த நகர்களை மையப்படுத்தின கதை இஸ்லாமியர்கள் குடும்பங்கள் வந்து இந்த வெள்ளப்பெருக்கினால பாதிக்கப்பட்டு வேற ஒரு ஊரை உருவாக்கி அங்கே வந்து உரு குடியிருக்கிறாங்க. அந்த இஸ்லாமியர்களுடைய சம்மந்தப்படுத்தி இந்த வாழைப்படத்தில் வரக்கூடிய அந்த ஆக்சிடெண்ட்டில் அவங்களாம் உதவி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த கதையை நிறைய பேர் சொன்னாங்க, ஆமாம் இருந்தது, ஆனால் அந்த இயக்குனர் வந்து இதை இந்த கதை வந்து அவருக்கு தேவையான கதையை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே ஒரு மனித நேயமிக்க ஒரு நிகழ்வை வந்து இந்த கதையோட தொடர்பு படுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த நிகழ்வுக்கு தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்குது, நீர்ப்பரணியோட தொடர்புபடுத்தி. இப்போ பார்த்தோம்னா அந்த கேம்பல் மாநகர கதை படை நான் நாவல் பார்த்தீங்கன்னா படைப்பு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. முந்நூறு பக்கம், விலை முந்நூற்றி பதினெட்டு பக்கத்தில் இருக்குது. இதில் வந்து மூணு மாநகரத்தில் நடந்த நம்ம வெள்ளப்பெருக்குனால மாநகரங்கள் வந்து மாறி ஒரு புது நகரங்கள் உருவாக்குனது. அது எங்கெல்லாம் அப்படின்னா கேம்பலாபாத்து, பேட்மா நகரம், பர்கிட் மாநகரம், மூணு ஊர். மூணு ஊரில் பர்கிட் மாநகரம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், சிவலப்பேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுமனைக்கு அடுத்த ஊர். இல்லை கேம்பலாபாத்தில் வந்து மதராஸ் ராஜஸ்தானி ரெவன்யூ மெம்பராக இருந்தக்கூடிய கேம்பல் அப்படின்ற ஒரு நபருடைய கதை தான் அது. ஆச்சா, பேட்மா நகரம் வந்து collector ஹெச்ஆர் பேட் அப்படின்றவருடைய பேரில் வந்து அந்த பேட்மா நகரம்ன்ற ஊர் உருவாக்கியிருக்கு. பர்கிட் மாநகர் வந்து collector பர்கிட் அவருடைய பேரில் தான் உருவாக்கியிருக்கு. இந்த விஷயங்கள் வந்து ஆரம்ப கட்டத்திலே நமக்கு வந்து அறிமுகப்படுத்துகிறாரு நம்மளுடைய எழுத்தாளர் அவர்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேஜிஎஃப் படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சோர்வாக இருக்கும்போது அந்த படத்துடைய சில எபிசோடை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அதை மாதிரியான உற்சாகம் வந்து இந்த நாவலில் இருக்கக்கூடிய நிறைய கதைகள், சம்பவங்கள் இருக்குது. அதாவது ஒரு படம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா கேஜிஎஃப்பை சொல்லலாம். ஒரு நாவல்னா இப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு நீர்ப்பரணி ஒரு உதாரணம். உண்மையிலே இதை நான் மிகப்படுத்தி சொல்கிறேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். இந்த கதையை படிக்கும்போது எனக்கு தோணுன விஷயங்கள் சில நேரங்களை படிக்கும்போது இந்த கதாபாத்திரங்கள்லாம் உள்வாங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அப்புறம் சில விஷயங்கள் கடந்து போனதுக்கப்புறம் அத்தியாயம் பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் உள்ள அத்தியாயத்தை நான் ரிப்பீட் பண்ணேன். மறுபடி படித்தேன், என்னடா ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்கேன்னு ரிப்பீட் படிக்கும்போது எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, ஒரு ச அருமையான பகுதிகளை விட்டுட்டு நம்ம கடந்து போகிறோமேன்னு நினச்சி அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக படித்தேன். திரும்ப அதுக்கப்புறம் கடைசி பகுதி வரைக்கும் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இந்த கதையில் இருந்தது. இந்த கதையில் வரக்கூடிய ஒரு சில கதாபாத்திரங்களுடைய ஒரு உருவாக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். என்னென்னா, காவனா காட்சியார்னு ஒருத்தர் உண்டு இந்த கதையில். அவருடைய மச்சான் தான் உதுமான் சாஹிப்பு. அவர் வந்து ஊர் தலைவர். காவனா காட்சியார் வந்து ஒரு அந்த இதுக்கு சபைக்கு வந்து தலைவராக இருப்பார். அவருடைய எதிர் வீட்டில் இருக்கவர் வந்து சண்டி சாஹிப்புன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பூவை உனக்காக படத்தில் வந்து மலேசியா வாசுதேவனும் ஜெய் கணேஷும் பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேரும் எதிர் எதிர் வீடு. அந்த எதிர் எதிர் வீடு இருக்கக்கூடிய அவங்க கதாபாத்திரம் எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் தான் அந்த காவனா காட்சியார் சண்டி சாஹிப்பும். காவனா காட்சியார் எப்படி அப்படின்னா, அவர் வந்து ஊரு காரியங்கள் எல்லாம் தலையிடக்கூடியவர். ஊர் காரியங்கள் என்னென்ன நடக்கும் எல்லாத்துலேயும் தலையிடுவார். சண்டி சாஹிப் வந்து உலக காரியங்கள் எல்லாத்தையுமே பேசுவார். ஒரு அதே மாதிரி ரசனமிக்க ஒரு நபர், சகலகலா வல்லவன்னு கூட சொல்லலாம். அவருடைய கதையில் சில பகுதிகள் வரும், ரொம்ப ரசிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அந்த பகுதிகள்லாம். அதே மாதிரி அவரும் அந்த சண்டி சாஹிப்பும் மருத்துவர் ராஜா கணிகிட்ட ஒரு லேகியத்தை வாங்கிக்கிட்டு ஒரு வீட்டுக்கு போவார். அந்த கதையை நான் சொல்ல விரும்பலை, நீங்களாம் படித்து பாருங்கள், அதோடைய சுவாரஸ்யம் உங்களுக்கு தெரியும். ஓகேவா? அதே மாதிரி அந்த கதையில் வந்து நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது. ரொம்ப ரசித்தது பூனை பத்தான்னு ஒரு கதாபாத்திரம் உண்டு. கோயில் தர்காவில் வந்து அவங்க ஓதக்கூடியவங்க. அவங்க கதாபாத்திரம் வந்து ரொம்ப நல்ல கதாபாத்திரம். கடைசி கதை முடியும் போது கூட அவங்க கதாபாத்திரத்தோட தான் முடியும். காவனா காட்சியார் வந்து இருபத்தஞ்சி வருஷம் கழித்து அந்த ஒரு நாற்பது வருஷம் கழித்து எப்படி இருப்பாருன்றதை அவங்க ஒரு குறி சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் ரொம்ப ரசிச்சு படித்தேன். இந்த நாவலை படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நிறைய தடவை நான் தீன் சார் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய சந்தேகங்கள் கேட்டேன். கேட்டு ரொம்ப உள்வாங்கி படித்தனால என்னமோ தெரில, எனக்கு இந்த ஒரு அருமையான வாய்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இந்த மேடை மட்டும் இல்லை, இன்னும் நிறைய மேடைகளை நான் வந்து நீர்ப்பரணி பற்றி பேச வேண்டியதெல்லாம் இருக்கிறனால இந்த நீர் அருமையான அந்த நீர்ப்பரணி நாவலை அனைவரும் வாசிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக வாசிச்சிருப்பீங்க, வாசிக்க போகிறீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு கியூரியாசிட்டியை நான் உருவாக்கி வச்சுருக்கேன். நிச்சயமாக வாசிட்டு சொல்லுவீங்க. இந்த வகையில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும், இந்த மேடையில் இருக்கக்கூடிய சான்றோர்கள், நம்ம வண்ணதாசன் சார் அவர்கள் முன்னாடி பேசுகிறதுக்கு இந்த வாய்ப்புன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த அனைத்து வாய்ப்புகளுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமூக ஆர்வலர் சுரேஷ் அஸ்வின் அவர்களுக்கு நன்றி. அன்னாருக்கு தோழர் வண்ணமுத்து அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.